வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன பதிவுனா மேலப்பாளையம் ஆட்டு சந்தையில் இருக்கோம். பூராமே பொட்டுக்குட்டி, பெட்டையும் இருக்குது. அதில் வந்து கிடாய் கிடக்கு. அந்த ஒரு கிடாய் வளைஞ்ச கிடாய். இது பூராமே வந்து பொட்டுக்குட்டி தான். பூரா 3 மாதம் 2.5 மாதம் குட்டி தான். எல்லாம் குட்டியாக தான் இருக்குது. பூரா பால் குடிச்சிட்டு தான் இருக்கும். புல் கடி தான், புல் பூரா லைட்டு தான் கிடைக்கும். இது வந்து பொட்டு கிடாய், பூரா 10 மாதம் கிடாய் தான். விலை வந்து 15 ரூபா, 12 ரூபான்னு இருக்குது. இது பொட்டுக்குட்டி ஜோடி வந்து 11 ரூபா சொன்னார். 10 ரூபாய்க்கு நான் கேட்டோம், கொடுத்துட்டோம். ஜோடி இது பூராமே பொட்டுக்குட்டியில் வந்து கிராஸ். இது மயிலம்பாடி ஃபுல்லாக மயிலம்பாடி கிடாய்கள் பூரா. ரேட்டு வந்து கிலோ 450 ரூபாய்க்கு தரேன். ஒவ்வொரு கிலோ 450. இது பூராமே வேலையாடு. வேலையாட்டில் வந்து பல் சேர்ந்த ஆடு தான். ஒரு இது வந்து வளர்ப்புக்கு ஆகாது, பூரா வயசாகிடுச்சு. இது கொடியாடு தான். கொடியாட்டில் கிராஸ், ஒரிஜினல் கிடையாது. இதுவுமே வந்து வேலையாட்டில் கொடியாட்டில் வந்து கிராஸ் தான் போகிறான். பூரா வந்து வயசான ஆடு தான். இது பொட்டுக்குட்டியிலக்கு வந்து பூரா பொட்டை அறுப்புக்கு தான் கொண்டு வந்து விட்ருக்காங்க. வளர்ப்புக்கு இல்லை, பூராமே நார்மல் ரேட்டு தான். இது கொடியாட்டில் வந்து ஒரிஜினல் இல்லை, ஒரே ஒரு குட்டி தான் ஒரிஜினலாக இருந்துச்சு. அந்த வெள்ளை குட்டி மட்டும்தான். இது ஜோடி 10 ரூபான்னு முடிஞ்சு போச்சு. ஜோடி 10,000 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது பூராமே பொட்டுக்குட்டி கிடாய், ஒவ்வொன்றும் 10,000 ரூபா அப்படின்னு சொன்னாச்சு. இது பொட்டுக்குட்டியில் கிராஸ் தான். 6 ரூபா 7 ரூபா ரேஞ்சில் தான் விற்பனை இல்லை. மயிலம்பாடி கிடாய்கள் தான் நிறைய வந்துருந்துச்சு. விற்பனை கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த கிடாயெல்லாம் 12 ரூபா தான் மொத்தமே சொன்னார். இது வந்து ஒரு ஆடு ரெண்டு மாதிரியும் 14 ரூபா. இது ராஜஸ்தான் ஆடு பூராமே. நம்ம நாட்டாலுமே நான் ராஜஸ்தான் ஆடு பார்த்துக்கிட்டேன் நண்பர்களே.